வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செவ்வாசாரம் பெற்று செவ்வாய் பாதகஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த ஜாதகிக்கு பல்லுக்கு கிளிப்பு போட்டிருக்கிறீர்களா என கேட்டேன். ஆமாம், போட்டிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த சனி புத்தி முடியும் வரை கிளிப்பு போட வேண்டும், அதற்கு பிறகு எடுத்து விடலாம் என்று கூறினேன். அவ்வாறு தான் டாக்டரும் சொல்லியிருக்கிறதாக சொன்னார். அதே போல் இப்பொழுது ராகு திசை நடக்கின்றது. ராகு நாலாம் பாவகத்தில் அமர்ந்து சூரியனுடைய சாரி ராகு லக்கணத்தில் அமர்ந்து நாலுக்குரியனுடைய சாரம் பெற்று அந்த சாரநாதனும் ராகு ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்பதனால், அதாவது நீளம் அதிகம் அகலம் கம்மியாக வீடு கட்டியிருக்க வேண்டும். அந்த வீடு காம்பவுண்டு வைத்து வை கட்டியிருக்க வேண்டும். டைல்ஸு கிரானைட் மார்பிள்ஸ் போட்டு சூப்பரான வீடாக அது உங்களுக்கு இருக்கும். அத்துடன் இந்த வீட்டில் அழகுபடுத்தக்கூடிய வேலைகளும் வேலைப்பாடுகளும் செய்து வைத்திருக்க வேண்டும் என்றேன். அவ்வாறு தான் இந்த புது வீடு கட்டி அழகிய வேலைப்பாடுகள் கட்டி காம்பவுண்டு வைத்து வீடு கட்டியிருக்கிறார்கள். அதே போல் தந்தைக்கு கேட்டார்கள். ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு நின்று எட்டுக்குரிய சூரிய சாரம் பெற்று சூரியன் ஐந்தாம் பாவகத்தில் இருப்பதனால் எட்டாம் இடத்து பலன் ஐந்தாம் இடத்தில் வெளிப்படுகிறது. அதனால் தந்தைக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும். எட்டாம் இடம் என்றாலவே கத்தி வைக்க வேண்டும். அதனால் வயிறு குடல் சம்பந்தப்பட்டதில் எண்டாஸ்கோபி மூலம் ஏதாவது ஆப்ரேஷன் செய்தீர்களா என கேட்டேன். இல்லை, ஓப்பன் சர்ஜரியில் பித்த பையை நீக்கியிருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதே போல் தாயாருக்கு பார்க்கும்போது லக்கணத்துக்கு எட்டுக்குரியவன் சனி, ஆறு இது எட்டுக்குரியவன் சனி செவ்வாசாரம் பெற்று ச அந்த செவ்வாய் நாலாம் இடத்துக்கு ஆறாம் பாவத்தில் பன்னெண்டுக்குரிய சந்திரனுடன் இருந்ததனால் மாங்கல்ய தோஷம் இருக்குது. ஆகையினால் இது வந்து சமயபுரத்து அம்மனுக்கு மாங்கல்யத்தை கழட்டி போட்டு விட்டீர்களா என கேட்டேன். போட்டு விட்டேன் என்று அந்த அம்மா சொன்னார்கள். அப்புறம் இந்த பாப்பாவிற்கு அப்பாவிற்கு தொழிலை பற்றி கேட்டார்கள். ஒன்பதாம் இடம் என்பது மகரம். அதுக்கு ஒன்பதுக்குரிய புதனும் பத்துக்குரிய சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதனால் ஜாதகருடைய தந்தையார் பத்து ஆட்களுக்கு மேல் முப்பது ஆட்கள் வரை வேலைக்கு வைத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் தொழில்கள் செய்வார். அது வந்து சுக்கிரனும் புதனும் என்று இருப்பதனாலும் அவர் மேசராசியிலிருந்து பத்தாம் பாவகத்தை பார்ப்பதனால் நீங்கள் வந்து ஒரு ஜவுளி கடை சம்பந்தப்பட்டது ஜவுளி சம்பந்தப்பட்டது வைக்க வேண்டும் என்றேன். எக்ஸ்போர்ட்டு கடை திருப்பூரில் வைத்திருக்கிறார். அதில் வந்து இருபது ஆளுக்கு மேலே இவர் வேலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் வந்து ராகு நின்று இப்பொழுது திசை நடத்துகிறார். சாரம் கொடுத்தவர் சூரியன். சூரியன் பத்தில் அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வர வேண்டும் இருக்கிறது. அதனால் அரசாங்க வேலையில் இருக்க வேண்டும் அல்லது அரசாங்க சலுகைகள் பெற வேண்டும் என்றேன். கவர்மெண்டில் தான் அவர் வந்து இது ரயில்வே துறையில் இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட்டில் வேலையில் இருக்கிறதாக சொன்னார்கள். இவ்வாறு தான் சார பலன்கள் எடுக்க வேண்டும். இதே போல் நீங்களும் சார பலன்கள் எடுத்து சொல்லவும். நேற்று கமெண்ட்ஸ் போட்ட அனைவருக்கும் நன்றி. இன்றும் பிடித்திருந்தால் கமெண்ட்ஸ் போடலாம்.